இங்கே இருக்கிற தாய்மார்களெல்லாம் நான் ரெட்டை வணக்கம் போடுறேன். ஆண்களுக்கு ஒரு வணக்கம்னா தாய்மார்கள் ரெண்டு வணக்கம். சீரியலை தியாகம் பண்ணிட்டு வந்து உக்காந்துக்கிறீங்க பார்த்தீங்களா? அது எவ்வளோ விஷயம், அது சாதாரணமான விஷயம். ஞாபகப்படுத்திட்டு நான் கிளம்பிடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிக்கலுங்க. ஆனால் ஏன் தெரியுமா தாய்மார்களை நாம் பாராட்டுறதுக்கு காரணம்? இறைவனுடைய படைப்பில் பாருங்க, ஆண் வல் வன்மையானவன், பெண் மென்மையானவள். ஆணினுடைய உடம்பு கொஞ்சம் தொட்டு பாருங்க, அப்படி தொட்டையினாலே உடம்பு சூடாக இருக்கும், நெருப்பாக இருக்கும், கன கன கனம் தான் இருக்கும் நம்ம உடம்பு இல்லையா? அந்த சூடு குறையக்கூடாதுன்னு தான் நிறைய பேர் வத்திப்பட்டு வச்சுங்கிறான் உள்ள, சூடாக இருக்கும். ஆனால் பெண்ணை தொட்டு பாருங்க, ஜில்லுன்னு இருக்கும். எப்பயுமே ஜில்லுன்னு இருக்கும் சார் பெண்ணினுடைய உடம்பு. ஏன்? இவன் நெருப்பின் அம்சம் ஆண், நீரின் அம்சம் பெண். அதனால்தான் ஏதாவது ஒரு சின்ன துன்பம்னாலும் பல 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 பலன்னு ரெடிமேடு மாதிரி அந்த கண்ணீர் விழுந்துடும், உடனே அழுதுருவாங்க. ஒரு சீரியலில் ஒரு துன்பக்காட்சி வந்தாலும் இவங்க அதை அந்த கதாநாயகி விட இவங்க தான் அதிகமாக கதறுவாங்க. அதனால தான் அவங்கள வச்சு தான் சீரியலே ஜெயிக்குது. இல்லைன்னா ஓடாதுங்க. அது ரொம்ப கஷ்டம் சார். பகலில் போட்டது ராத்திரியில் போடுறான், ராத்திரியில் போட்டது பகலில் போடுறான், அதையும் பார்க்குறாங்க. ரொம்ப ரொம்ப சிரமம் சார் இந்த சீரியல். அது வருத்தப்படாதீங்க, உண்மையை தான் சொல்கிறேன். அதை பாருங்கள், அப்பயே பார்த்து மறந்துடுங்க. என் வீட்டம்மா மேலெல்லாம் எனக்கு முதல்ல ஆரம்பத்தில் பாசம் அதிகமாக இருந்தது, இப்போ பக்தி அதிகமாக போச்சு. விளையாட்டுக்கு சொல்லலை, வேடிக்கை சொல்லலை. நான் சில அம்சங்கள்லாம் பார்ப்பேன், எல்லாருக்குமே எடுத்துங்க. நம்ம தலைவர் உள்பட எல்லாமே, ஆதி உள்பட, நம்ம அருண் உள்பட எல்லாரையுமே எடுத்து பாருங்களேன். நாம் வீட்டுக்குள்ளே போய் நம்ம தேடி ஒரு நண்பன் வந்தான்னா சோபாவில் உட்கார வச்சுட்டு ஏதாவது பேசணும்னா ஒரு டிவி ஓடுதுன்னு வச்சுங்களேன், அதை நிறுத்து முதல்ல. ஏன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நம்ம மட்டும்தான் பேசணும், ஏன்னா அது ஆணினுடைய குணம். ஆனால் பெண் அப்படி இல்லை. எங்கள் வீட்டம்மாவை நான் பார்ப்பேன், கை சமையல் பண்ணிக்கிட்டே இருக்கும், கண்ணு பேர குழந்தைங்க ஹோம்ஒர்க் எழுதான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். டேய் எழுது, அது பான் கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கும், வாய் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும், காது சீரியலை கேட்டுக்கிட்டே இருக்கும். சார் ஒரே நேரத்தில் four in one sir, two in one, நாலு அம்சங்களையும் அந்த பெண் திறமையாக செய்வாள். இது சத்தியம், இது உண்மை. நாம் அப்படி கிடையாது. ஒரு ஆள்கிட்ட பேசினா கூட எல்லாத்தையும் நம்ம நிறுத்திட்டு பேசுவோம். அப்படி பேசினாலும் இப்போ என்ன சொன்னேன்னு அவனே கேட்பான். ஏன்னா நமக்கு வந்து அந்த மறதி உண்டு, கவனச்சிதைவு உண்டு. ஆனால் அவங்களுக்கு கூர்த்த மதியும் கூர்மையான பார்வையும் பெண்ணுக்கு உண்டு. அதனால்தான் பாரதி சொன்னான், பெண்ணுக்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நாங்கள் மாதர் அறிவை கெடுத்தார்னு சொன்னோம். சாதாரணமானதா சார்? எட்டு சீரியல் பாப்பா எங்கள் வீட்டில்.
நான் இந்த மீட்டிங்லாம் இல்லாத நேரத்தில் ஏதாவது ஒன்று பார்ப்பேன். ராத்திரி பூரா தூக்கம் வராது சார். அவ்வளோ சிக்கலை பார்த்துட்டு தூக்கம் வராது. அன்னையிலேருந்து தான் அந்த அம்மா மேலே பக்தி வந்ததுக்கு காரணமே அதுதான். ஒரு குடும்பத்தினுடைய சிக்கலை பார்த்தே நமக்கு தூக்கம் வரலையே, எட்டு குடும்ப கதையும் பார்த்துட்டு என்னை ஞாபகம் வச்சுக்கின்னு சோறு போடுறா பத்தியா, இதை விட அதிர்ஷ்டம் உலகத்திலே இல்லடான்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சமூக சிக்கல்கள், ஊடகங்களின் தாக்கல்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க. அன்றைக்கி ராத்திரி ஒரு அம்மா பன்னெண்டு மணிக்கு, நடு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எழுந்து மேக்கப் போடுது, ஃபேஸ் அலங்காரம்லாம் பண்ணிக்குது. அவங்க வீட்டுக்காரனே கேட்டான், நியாயமாடி இது, அதர்மமாக தெரியல உனக்கு, இந்த நேரத்தில் உன்னை யாரு மேக்கப் பண்ண சொன்னாங்க? யோ வாயை மூடு, சும்மா தொண தொணன்னு. செல்லில் ஃபேஸ் லாக்கு வச்சுக்கிறேன், அது ஓப்பன் ஆக மாட்டேன்னுது, அது மேக்கப் போட வந்தால் தான் அது ஓப்பன் ஆகும் போலக்குது, அதனால் தான் நான் செய்கிறேன், விஷயம் இல்லாத செய்வேன் நான். அவன் சிரிச்சுக்கிட்டே படுத்துங்கிறான். இதில் என்ன சிரிப்புன்னு கேட்டுது அந்த அம்மா. அதுக்கு இல்லை, ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல, நான் ஒரு பத்து வருஷமாக அவங்க கூட குடும்பம் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு கருணையோடன்னா. இன்னைக்கு இருக்கிற கட்டாயம், கால கட்டாயம் அப்படி இருக்குது இல்லையா? ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. வாழ்க்கை நமக்கு பாதை எங்கெங்கே போய்கிட்டு இருக்கு? நம்ம எதை எதையோ இழந்துட்டோம் சார், நிறைய அம்சங்களை இழந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தேன் அந்த சிறுதானிய கடை அமைப்பை பார்த்தேன் நான் போகும்போது, ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு வாங்கி, அவ்வளவு ஆரோக்கியமையா. ஆரோக்கியத்தை தொலைத்து விட்டு ஆரவாரத்தில் நாம் நுழைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட்டுன்றான், ஏன் ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு தான். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நமக்கு நம்ம பெரியவங்க தந்திருக்கிற வாழ்க்கை கொடை இருக்குதே. இன்னைக்கு எல்லாமே போச்சு சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. மனித தன்மைகள் நிறைந்திருந்த ஒரு மண் இந்த மண். இந்த மனித தன்மைக்கே இன்னைக்கு கேள்விக்குறியாயிட்டுது. நாளைய சமுதாயத்துக்கு அது என்ன ஆகும்னு எனக்கே தெரியல. நாங்கெல்லாம் பிறந்து வளர்ந்த காலத்தில் நிறைய பிள்ளைகள், ஒரு வீட்டில் எட்டு பிள்ளைகள் ஒன்பது பிள்ளைகள். யாராவது எங்கள் கிராமத்தில் கேட்டாங்கன்னா எத்தனை பசங்க, என்னமோ கடவுள் ஏழு தான் கொடுத்தான், சலிச்சுக்கிட்டு போவான் சார். இப்போ சொல்லி பாருங்க ஏழுன்னா ஏழா, அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். சொல்கிறவனை விட கேட்குறவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். இப்போ அந்த அளவுக்கு மாற்றங்கள் ஆகி போச்சு. நாமே இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர் என்ற கேள்விகள் அளவு வந்துட்டோம். இப்போ நம்ம இறங்கிட்டோம். உறவுகள் மத்தியில் உறவுகள் கடவுள் கொடுத்த வரமையா, சாதாரணமானது இல்லையா? இப்போ நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்கிறேன், மனிதன் வரமாக மாற்றிக்கொள்வதும் சாபமாக மாற்றிக்கொள்வதும் அவரவருடைய மனதை பொறுத்து தான் இருக்கிறது. எங்கள் அம்மா அப்பா மாதிரி உலகத்தில் யாருமே இல்லை, என் மனைவி போல் உலகத்தில் யாருமே பிறக்க முடியாது, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி போல யாருக்காவது அமையுமா?
என் வாழ்க்கை எனக்கு அந்த பிள்ளைகள் மாதிரி யாருக்கே வரும் பிள்ளைகள், அற்புதமான பிள்ளைகள் என்று யார் ஒருவர் பெருமிதப்படுகிறார்களோ அந்த பெருமிதப்படுகிற மனம்தான் அவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கும் பெருமைக்கும் மகிழ்ச்சிக்கும் அதுதான் காரணமாக இருக்கிறது. ஏன்னா எண்ணங்கள் தான் செயல்கள், செயல்களுக்கு தான், அதாவது எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நான் எதுவாக மாற வேண்டும் என்று சதா நினைக்கிறேனோ நான் அதுவாகவே மாறுவோம் என்பதுதான் உபனிஷதம் போதிக்கிற உண்மையான சாரம். நம்முடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. எதையும் குறை குறை கண்டோம்னு வச்சுங்களேன், குறை இல்லாதவன் யார் இருக்கான்னு சொல்லுங்கள், பிரச்சனை இல்லாதது யார் இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். யாருக்கு பிரச்சனை இல்லை? இங்கே பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவ படத்தை போட்டிருக்கீங்க இல்லைங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உலகத்தையே வென்ற மாபெரும் மேதை அப்துல் கலாம் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் ஐயாவோட ராஷ்டிரபதி பவனில் ரெண்டு நாள் நான் தங்கியிருந்தேன். மிகப்பெரிய புனிதமான நாள் என்று நான் கருதுகிறவன் நான். என்ன அருமையான மனிதர்கள் தெரியுமா? சாதாரணமான சரித்திர புருஷர்கள் அல்ல இரண்டு பேருமே. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஒரு மனித தன்மை. அவர் ஒருவருக்குத்தான் இந்த மண்ணிலே பெருந்தலைவர் என்று பெயர். காமராஜர் பிறந்த நாள் கல்வி சிறந்த நாள் என்று இந்த தேசம் கொண்டாடுகிற மிகப்பெரிய அற்புதம். நிறைய செய்திகளையும் தெரிஞ்சுங்க. அவர் சாதாரணமான இல்லை சார். அவர் ஆட்சி காலத்திலே அவர் சாதித்த சாதனைகளை எல்லாம் ஒரு திரைப்படமாக ஆக்கி அதை கொண்டு போய் நியூ தேட்டரில் சினிமா படுறதுக்கு முன்னாடி நியூஸ் ரீல் போடுவோம் பாரு, அந்த மாதிரி நாம் ஒரு படம் எடுத்து குறும்படம் எடுத்து போட்டால் நமக்கு நிறைய ஓட்டு கிடைக்கும்னு ஒரு தொண்டர் சொன்னார். அப்போ பெருந்தலைவர் கேட்டார், அதுக்கு என்ன செலவாகும்னு கேட்டார். மூணு லட்சம் ரூபாய் ஆகும்னா. போ, மூணு லட்சம் ரூபாய் என் கையில் இருந்தால் நான் மூணு பள்ளிக்கூடம் கட்டுவேன். நான் என்ன செஞ்சிருக்கிறது தான் மக்களுக்கு தெரியுமே, அது எதுக்கு நான் படம் போடணும்? விளம்பரத்தை தேடாத களங்கமில்லாத ஒரு பெருந்தலைவர். என்ன மாதிரி அருமை! அதெல்லாம் பிள்ளைகளுக்கு தெரியணும் ஐயா. உண்மையிலே அந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கல்வி சிறந்த நாள் என்று வர ஜூலையில் கொண்டாட போது எல்லா பள்ளிக்கூடத்திலையும் கொண்டாட வைத்திருக்கிற அழகு இருக்கிறதே, பெருந்தலைவர் அவர் பிள்ளைகளுடைய மனதில் நிற்க வேண்டும். உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் அது. நீங்கள் யூடியூப்பில் கூட கேட்டிருக்கலாம், இருந்தாலும் நான் நினைவுபடுத்துகிறேன். சென்னையிலே எம்எல்ஏ ஹாஸ்டல்னு ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். இந்த ஊரில் வரும்போதே நான் வெள்ளக்கோயிலுக்கு நீங்கள் வாங்கணும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்தான் இந்த ஆண்டு எனக்கு என்னுடைய பெயரை முதல்வர் அவர்களிடத்திலே, மாண்புமிகு முதல்வர்களிடத்திலே பரிந்துரை செய்து கம்பர் விருது இந்த ஆண்டு எனக்கு வழங்குவதற்கு அவர்கள் அளித்தார்கள். அவருடைய திருக்கரத்தால் தான் அந்த விருதையை பெற்றேன்.
அப்படிப்பட்ட ஒரு பெருமிதத்தை சேர்த்து கொடுத்த மாண்புமிகு அமைச்சர், தமிழ்துறை, தமிழ் வளர்ச்சித்துறை மற்றும் செய்தித்துறை அமைச்சர்கள், அமைச்சருடைய பெயரோடு சேர்ந்து விளங்குகிற இந்த திரு ஊருக்கு வருவது வருவது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு பயணமாக இருந்தது. எதுக்காக நான் சொல்ல, இந்த எம்எல்ஏ ஹாஸ்டல் இருக்குது. அந்த எம்எல்ஏ ஹாஸ்டலில் ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் சட்டமன்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒரு அறை உண்டு. அதில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட மு க தேவர் என்ற ஒரு அம் எம்எல்ஏ ஒரு அறையில் இருக்கார். இது நடந்த செய்திங்க. ஆறு மணி இருக்கும். ஆறு மணிக்கு அப்போல்லாம் டிவி கிடையாது. ஆறு மணிக்கு இந்த ரேடியோ ஒன்று இருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மர்ஃபி ரேடியோ அப்படின்னு தான் ஃபேமஸாக இருக்கும் அது. அப்புறம் ஃபிலிப்ஸு, அப்புறம் வந்து சொல்லுவாங்க, கேலியாக சொல்லுவாங்க, மர்ஃபி ரேடியோ வாங்கியாந்து கொடுத்துக்கிறேன்னு மனைவி கிட்ட சொல்லுவான். அது ஆன் பண்ணுவான் அந்த அம்மா, அது ஆல் இண்டியா ரேடியோன்னு சொல்லும். இந்த அம்மாவே கேட்டுது, நீ வாங்கியாந்தது மர்ஃபி ரேடியோன்னு சொன்னால் அது ஆல் இண்டியா ரேடியோன்னு சொல்லுது அப்படின்னு ஒரு அறியாமல் இருந்த காலம். அப்போ ரேடியோ மட்டும்தான் வச்சுங்களேன். அந்த ரேடியோவை ஆறு மணிக்கு செய்தி வருது. அந்த ஆறு மணிக்கு செய்தி வந்து ஆன் பண்ண உடனே அதில் ஒரு வாசகம், அரசு ஊழியர்களெல்லாம் குறைந்தபட்சம் ஐந்தாம் வகுப்பு படித்திருக்க வேண்டும், கையெழுத்து போட தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜிஓ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்கன்னு செய்தி வருது. மூக்கையா தேவர் ஐயா அப்படி சோபாவில் உக்காந்துங்கிறார். அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய பியூன் மண்ணாங்கட்டின்னு பேர் அவருக்கு. அவர் ஆறு விரல மூக்கையா தேவர்கிட்ட காட்டி கண்ணீர் விட்டு அழறார். ஏயா நீ அழறன்னார். எனக்கு எழுத படிக்க தெரியாது சாமி, கை நாட்டு பேர் வழி நான், அரசு ஊழியராக இருக்கவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கணும்னு செய்தி வந்துட்டுது, முதலமைச்சரும் பெருந்தலைவரும் கையெழுத்து போட்டார், நான் என்ன பண்ண போகிறேன், குடும்பம் எப்படி நடத்துறது, ஒன்னே ஒன்று சாமி, நான் உன்னை தான் நம்பிங்கிறேன், நீங்கள் தான் முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமானவர், நீங்கள் சொன்னால் கேட்பார், என்னை கொஞ்சம் காப்பாற்று கடவுளே அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டான் மண்ணாங்கட்டி. அந்த நேரத்தில் இவனை எப்படா சமாளிக்கிறதுன்னு யோசனை பண்ண மூக்கையா தேவர் என்ன பண்ணார், மணியை பார்த்தா ஆறு பத்து, செக்ரட்டேரியட்டில் யாருமே இருக்க மாட்டான். இப்போது இருந்தால் இந்த மாதிரி மண்ணாங்கட்டி மாதிரி ஒரு பியூன் தான் அங்கே உட்காந்துருப்பான், ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்கெல்லாம் போயிட்டுருப்பாங்க, எல்லா அமைச்சர்களும் போயிட்டுருப்பாங்க. இவனை எப்படியாவது ஒன்று ஆறுதல் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த டயல் போட்டு நம்பரை போட்டு போட்டுட்டே இருக்கும்போது சொன்னார், நான் சொல்கிற மாதிரி நான் இந்த ஃபோனை தரேன் சொல்கிறா, படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு கேளு அப்படின்னு ஃபோன் பேசிக்கிட்டே அந்த டைலாக் போட்டு ஃபோனை கையில் கொடுத்துட்டார். இந்த ரிசீவர் வாங்கின உடனே என்ன பண்ணான் மண்ணாங்கட்டி, பட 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 படன்னு பொறிஞ்சு தள்ளிட்டான். ஏன்னா அவனுக்கு இருந்த வேகம். படிக்காத ஒருத்தரே முதலமைச்சராக இருக்கிற போது படிக்காத இந்த மண்ணாங்கட்டி ஏன் பியூனாக இருக்கக்கூடாதுன்னு மூக்கா தேவருக்காக சொன்னார்.
போன வச்சிட்டான். மூக்காத்தேவருக்கு வேர்த்து கொட்டுது. ஏன்டா நான் ஒன்றை தானே கேட்க சொன்னேன், இனி ஏன்டா சேர்த்து சொல்லிட்டேன்னாரு. நீங்கள் தானே சொன்னீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கேட்க சொல்லி, அதனால் சொன்னேன். அவ்வளோதாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் மெசஞ்சர் ஆள் வரான். இங்கே யார் ரெண்டு பேரையுமே அங்கே செக்ரட்டரியேட்டுக்கு வர சொன்னாங்கன்னு. முடிஞ்சு போச்சு கதை. என்ன ஆகுமோ ஏதோ ஆகுமோ. அவங்க மனசு அவங்க மனநிலையில் நீங்கள் மாறி பாருங்களேன், அது எவ்வளவு வலின்னு அப்போ தான் தெரியும் நமக்கு. ரெண்டு பேரும் என்ன ஆகுமோ ஏதோ ஆகுமோன்னு உள்ளே போகிறாங்க சார். உள்ளே போகும்போது யார் உட்காந்துங்கிறாங்க தெரியுமா? எல்லாரும் அந்த அங்கே இருக்கிற பியூனியும் வீட்டுக்கு அனுப்பிட்டார். எனக்கு ஃபைலை பார்த்து கையெழுத்து போடணும், நிறைய வேலை இருக்குது, நீ அவ்வளோ நேரம் அங்கே இருக்க வேணாம், நீ வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு மனிதநேயத்தோடு அங்கிருந்த பியூனியும் அனுப்பிட்டு அந்த அறையில் உட்காந்து அந்த ஃபோனை அட்டன் பண்ணதே பெருந்தலைவர் காமராஜர் தான். நேரடியாக அவர்கிட்டே செய்தி போயிட்டு தான் இது புரிஞ்சுக்க நாங்கள் ரெண்டு பேரும் என்ன உச்ச மாட்டிக்கணும்டான்னு உள்ளே போகும்போது பெருந்தலைவர் சொன்னார், மண்ணாங்கட்டி என்னை மன்னிச்சுக்கப்பா, உன்னை மாதிரி ஒருத்தன் பாதிக்கப்படுறான்னு நான் நினைக்கலப்பா, ஒன்று செய்யட்டுமா, நாளைக்கே நான் ஜியோவை மாற்றிடுறேன், இனிமேல் அரசு வேலைக்கு வர்றவங்க குறைஞ்சபட்சம் அஞ்சாம் கிளாஸ் படிச்சிருக்கணும்னு நான் ஜீவோவை மாற்றிடுறேன்னு பாதிக்கப்பட்ட ஒருவன் என்று பார்க்காமல் அவனுக்கும் மனமிறங்கிய ஒரு மகானைத்தான் இங்கே படமாக வைத்திருக்கிறேன். அப்போ அரசியல் வாழ்க்கையில் அவர் ஏன் ஜெயிச்சார்? அப்போ எந்த இடத்துல சார் தனி மனிதன் துறவு வாழ்க்கையிலும் ஜெயிக்கலாம், இல்லற வாழ்க்கை. அதனால்தான் நம்ம பெரியவங்க என்ன அழகான வார்த்தைகள் வச்சிருக்கான் பாருங்க, இல்லறம் துறவரம், எல்லாம் அறம் சார்ந்த நிலை சார். அறம் அரிஸ்டாட்டிலுக்கும் சித்தா அரிஸ்டாட்டிலுக்கும் திருவள்ளுவருக்கும் ஒரு சித்தாந்த பார்வை உண்டு. அடைய வேண்டிய குறிக்கோளை அடைந்தே தேர வேண்டும் என்பதிலே அரிஸ்டாட்டிலும் திருவள்ளுவரும் ஒரே பாதையில் பயணிப்பார்கள். ஆனால் எங்க வேறுபடுறாங்க தெரியுமா? குறிக்கோள் தான் முக்கியமே தவிர அடைகிற பாதைகளை பற்றி கவலைப்படாதே என்பதுதான் அரிஸ்டாட்டில் சித்தாந்தம். திருவள்ளுவர் சொல்றார், குறிக்கோளை விட அதை அடைவதற்கு எடுத்து செல்கிற பாதைகள் தான் அறம் சார்ந்திருக்க வேண்டும் என்று அங்கிருந்து வேறுபடுகிறார். அதுதாங்க நம்ம இலக்கியம் சொல்லிக் கொடுக்கிறது. நம்ம வாழ்க்கையும் அதானே சார். என்னமான வாழ்ந்த வாழ்க்கை சார். ஒரு கல்யாணம்னாலே ஒரு வீட்டுக்குள்ளே போய் பாருங்க, என்னமா இருந்ததுயா. தெருவே மடக்கி தெருவிலேயே பந்தல் போட்டு கல்யாணம் பண்ண நாடு அந்த நாடு. இப்போ தான் ஒரு மண்டபம்னு ஒன்றை பார்த்து அந்த மண்டபத்தில் அந்த கல்யாணம் பண்ணுற பொண்ணு வீட்டுக்காரனுக்கும் பிள்ளை வீட்டுக்காரனுக்கும் என்ன சாப்பாடு மெனுன்னு கூட தெரியாது. கேட்ரிங்னா அவரே தீர்மானிக்கிறார். பணத்தை கொடுத்தா போதும் எல்லாம் நடக்கும்ன்ற அளவுக்கு நம்ம வந்துட்டோம் இப்போது. அதை விட பெரிய கொடுமை என்னன்னா எல்லாமே காம்போ சிஸ்டம்.
ஒரு காம்பவுண்டாக மொத்தமாக டோட்டலாக அவங்களே நடத்துகிறாங்க. பொண்ணும் அவங்களே பார்த்துட்றாங்க, மாப்பிள்ளையும் அவங்களே பார்த்துட்றாங்க, ஜாதக பொருத்தமும் அவங்களே பார்த்துட்றாங்க, கல்யாணமும் அவங்களே பண்ணிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் வேலை வாய்ப்பும் அவங்களே வாங்கி கொடுப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரி இப்போ காலகட்டம் போய்கிட்டு இருக்குதுங்க. நமக்கு அந்த பெற்றோருடைய பொறுப்பு என்னன்னே இப்போ தெரியல. அப்போ அப்படி இல்லை சார், என்னம்மா இருக்குன்னு தெரியுமா? கல்யாண மண்டபத்தில் கூட ஒரு பொம்மையை கொண்டாந்து நிறுத்திட்டான், அது பாடும் கும்பிட்டும் கிடக்குது. எவ்வளோ நேரம்டா நிற்கிறது? நான் இந்த ஊர்லேயே பார்க்குறேன், உண்மையிலேயே வெள்ளை கோயிலில் எல்லா ஊர்லேயும் வீடியோ எடுக்கிறவர் நின்றுன்னு தான் எடுப்பார். இங்கே தான் அவருக்கு உட்கார வச்சு எடுக்கிறீங்க. உண்மையிலே நான் ஆச்சரியமாக இருந்தது. நான் சில இடங்களில் உட்காருனுங்க சொல்லுவேன், உட்கார மாட்டார் அவர். கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் எடுப்பாருங்க. பட்டிமன்றம்லாம் மூணு மணி நேரம் நடத்துவேன், மூணு மணி நேரமும் நிற்பார் அந்த புள்ள. பாவமாக இருக்கும் எனக்கு. உண்மையில் நாங்கள் தமிழை வளர்க்குறத விட அவங்க தான் அதிகமாக வளர்க்குறாங்கன்னு நான் பெருமைப்படுவேன். அதனால் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அந்த மாதிரி ஒரு சிறப்பு. ஒரு பொம்மை யாரா பத்து அரை மணி நேரம் நிற்கிறதுன்னு இப்போ நிற்க முடியல. ஒரு பொம்மையை கொண்டாந்து நிறுத்தி வச்சுட்டு அது கும்பிட்டும் கிடக்குது. எங்கள் தாம்பரத்தில் ஒருத்தன் அந்த பொம்மை கிட்ட வந்து ஃபோன் நம்பர் கேட்டுங்கிறான். நான் எவ்வளோ நேரமாக உங்கள்கிட்ட நம்பர் கேட்குறது, சீக்கிரம் கொடு போகிறேன்னு. ஆ என்ன அது? இந்த இன்னொன்று, இந்த பன்னீர் தெளிக்கிறதுக்கு ஒரு ராட்சச பொம்மையை வச்சுங்கிறான். அது போகிறவனை வரவனெல்லாம் மிரட்டுது. நான் ஒரு ஆளை கூட்டின்னு போனேன், அவன் அது ஏறும்போது படி ஏறும்போது அவன் பக்கமாக வந்துடுது. அவன் தலையில் வச்சிருந்த டோப்பாக பறந்து ஓடி போச்சு. அது எவ்வளோ கொடுமை, எவ்வளோ சிக்கல். மண்டபம்னாலே ஒரு கலகலப்பாக இருக்கும் சார், ஜாலியாக இருக்கும் சார், மகிழ்ச்சியாக இருக்கும் சார். உறவுகளை வாய் நிறைய கூப்பிட்டானே சார், வாங்க மாமா, வாங்க பெரியப்பா, வாங்க சித்தப்பா, வாங்க அத்தை, எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்க்கறதுக்கு, இப்போ தான் வரணுமா, நாலு நாளைக்கு முந்தி வரக்கூடாதா? இப்படி உரிமை கொண்டாடிய உறவுகளை இன்றைக்கு காணவில்லையா? ஏ திருப்பதி கோயிலில் லைன் நிற்கிற மாதிரி உள்ளே போய் மொய் கவரை வச்சே நிற்கிறான். ரொம்ப மாறி போச்சு வாழ்க்கை, ரொம்ப மாறி போச்சு. அந்த நாளில் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது சார். எங்கள் வீட்டு கல்யாணத்தில் ஒருத்தர், எங்கள் சித்தப்பா ஓணும் சார், அவர் வந்து ஒரு கல்யாணத்தில் தகராறு பண்ணார். ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு மாப்பிள்ளையை கூப்பிட்டு கேட்குறாரு. மாப்பிள்ளை அவங்க அண்ணன் புள்ள தான். என்னடா உங்கள் அண்ணன் புள்ள தானே நீ எனக்கு, ஆ உங்கள் அண்ணன் தியாகராஜன், நான் வெங்கடேசன், எனக்கு அவனுக்கு ரெண்டு வருஷம், நான் தம்பி, அவங்க அவங்க அப்பா அண்ணன். சரி நான் உன்னை கேட்குறேன், பட்சம் தானே நீ, லேட்டு தியாகராஜன் போட்டுக்கிற, ஏன் லேட்டு வெங்கடேசன் எனக்கும் போட்டா என்ன, அந்த தகுதி எனக்கு இல்லையா அப்படின்னா. லேட்டுன்னா என்ன அர்த்தம்னு தெரியாமலே அவன் பேசிங்கிறான். அந்த மாப்பிள்ளை மகா கெட்டிக்காரன், கூடிய சீக்கிரத்தில் போட்டுறேன் சித்தப்பா, கவலையே படாதீங்க, வீட்டுக்கு போடணும் சார். கலகலப்பாக இருந்தது கல்யாண மண்டபம். ஆ ஒரு பெண்ணு அப்படின்னாலே வருத்தப்பட வருத்தத்தை வருத்தப்பட வேண்டியது தான், வேறு வழி இல்லை. ஒரு பெண்ணுன்னா அப்படியே ஒரு நாணத்தின் அடையாளமாக மேடையில் உட்காரும்.
இல்லையா? அன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் அது ரொம்ப தலை குனிஞ்சிருக்கும். அன்னைக்கு மறுநாள்லேருந்து நம்மால் தான் தலை குனிஞ்சிருப்பான். இதெல்லாம் எவ்வளோ சுகம் சார். இப்போ அப்படி இல்லை சார். கல்யாண மேடையில் கல்யாண பொண்ணே குத்துப்பாட்டுக்கு ஆடுது. இது எந்த நாகரிகம்? நார்த் இந்தியாவிலேருந்து வந்துடுது சார். சினிமாக்காரன் கற்றுக் கொடுத்துட்டான். அவனுக்கு என்ன ஒரு படத்தில் ஒரு சீனு, அதை நடித்தா அவனுக்கு கோடிக்கணக்கில் பணம் கொடுக்குறான். அந்த ஒரு தவறான ஒன்று. இங்கே பாருங்கள், நல்ல கலாச்சாரம் எப்படி மாறி போச்சு சார். எங்கள் அப்பா காலத்தில் என்னை கூட்டின்னு போவார் சார். நான் எட்டாவது படிக்கிற போது ஒரு ஜவுளி கடைக்கு உள்ளே போனார்னா கிழியாத பேண்ட்டு துணியாக கொடு இந்த பையனுக்கு அப்படின்னுவார். எவ்வளோ ஒன்றுன்னு ஒன்றரை மீட்டர் கொடுன்னுவார். அப்பயே நான் கேட்டேன் துடுக்குத்தனமா, கிழியாத துணி கேட்குற ஒன்றரை மீட்டர் எப்படிப்பா கிழிப்பாருன்னு. ஏன்னா அந்த மாதிரி இருந்த காலம் சார். இப்போ எல்லா பெற்றோர்களையும் பிள்ளைகளுக்கு கிழிஞ்ச பேண்ட்டை வாங்கி கொடுக்குற காலமாக போச்சு. கிழியாத பேண்ட்டு வேலை குறைவு, கிழிஞ்ச பேண்ட்டு அங்கங்கே கிழிச்சு விட்டுக்கிறான் சார். இப்போ பெண்களும் அந்த மாதிரி கிழிஞ்ச பேண்ட்டு போடணும் வருதுங்க. ரொம்ப தலைகீழ போச்சு கலாச்சாரம். நம்ம ஊரில் கிராமத்தில் வயலில் தான் வரப்பு வைப்பான். இப்போ அவன் அவனு தலையிலே வரப்பு வச்சுங்கிறான். ஆ குருவி கூடு கட்டிடுமோன்னு கூட நமக்கே பயமாகுது. அந்த முடி அலங்காரம் என்ன ஒன்றுமே புரியலிங்க. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்னான். ஆள் பாதி ஆடை பாதி. ஏ புருஷர்களே, உங்கள் மனைவிமாரிடத்தில் அன்பு கூறுங்கள். திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான் அன்பு கூறுகிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. குரான் என்ன சொல்லுது? பெருமானார் நபிகள் நாயகம் என்ன சொல்றார்? கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ்கிற வாழ்க்கை ஒருவருக்கு ஒருவர் ஆடையாக இருங்கள்னு சொன்னார். என்ன நம்முடைய தமிழ் மறை என்ன சொல்லுது? அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதுன்னு சொல்லுது. அந்த இல்லற வாழ்க்கையை நம்ம ஆளுங்க பண்ணாங்க சார். அப்படி அந்த நாள் தான் நம்ம ஒரு சுகமான வாழ்க்கையை நமக்கு ஆனந்தமாக இருந்தது. அப்போது இது இல்லை அது இல்லைன்ற பாட்டுக்கே இடமில்லை. இருப்பதில் திருப்தி அடைந்தது தான் வாழ்க்கையின் வரம். இல்லாததற்கு ஏங்கிக் கொண்டிருக்கிற வாழ்க்கை வரமாகாது. ரொம்ப கஷ்டம். அப்போல்லாம் மறுவீடுன்னு உண்டு, இந்த பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன் மறுவீடு. கல்யாணம் பண்ணால் மாமியார் வீட்டுக்கு போய் ஒரு வாரம் தங்குவாங்க மாப்பிள்ளையும் பொண்ணும். இந்த மாமியார் வீட்டில் தங்குற போது அந்த மாப் என்ன ஒன்று என்ன எதுக்காக மாப்பிள்ளை வீட்டில் சோறு இல்லைன்னா சாப்பாடு இல்லைன்னா அது கிடையாது. மாப்பிள்ளைக்கு என்னென்ன பிடிக்கும்னு பெண்ணுக்கு தெரியணுமா, அதுக்கான ஒரு ஏற்பாடு சார் மறுவீடு. மாமியார் தான் பரிமாறுவாங்க, பொண்ணுக்கு அம்மா தான் மாப்பிள்ளையை உட்கார வச்சு தலைவாழை இலை போட்டு, அதை கூட அழகாக சொன்னான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி எப்படி ஒரு பெண்ணு ஒரு உபசரிக்கணும்னு. மண்ணக மடந்தையை மழைக்கொழிப்பன போல் தண்ணீர் தெளித்து தடக்கையால் தடவி குமரி வாழையன் குறுந்தகம் விரித்து அமுதம் உண்க அடிகள்னு சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் காட்டுறார். அப்படி மாப்பிள்ளையை உட்கார வச்சு தலைவாழை இலையை போட்டு ஒவ்வொரு காயாக வச்சிருப்பான். அந்த பொண்ணு எங்கே நிற்கும் தெரியுமா? அதனால தான் அந்த காலத்தில் தூணு வச்சு பில்டிங் கட்டினான். அந்த தூணுக்கு பின்னாடி போய் நிற்கும்.
ஏன்னா அம்மா பண்ணுறதெல்லாம் அது ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கும். அம்மாவும் ஓரக்கண்ணாலே பாடம் நடத்துவாங்க. கண்ணாலே பாடம் நடத்துகிற மிகப்பெரிய அற்புத வல்லமை பெண்களுக்கு ஆண்டவன் தந்த சொத்து அது. அதனால் கண்ணாலே பாடம் நடத்துவாங்க. முதல்ல உருளைக்கிழங்கு எடுத்து வைப்பாங்க அந்த அம்மா பொரியல. அவன் எடுத்து எடுத்து சாப்பிடுவான். நோட் பண்ணிக்கோ, இவனுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும். அடுத்தது புடலங்காய் கூட்டு வைப்பாங்க, கிட்டே வரமாட்டான். இவனுக்கு புடலங்காய் கூட்டு பிடிக்காது, அதை செய்யாத அப்படின்னு ஒரு நோட் பண்ணிக்க சொல்லுவாள். வெண்டைக்காய் வத்த குழம்பு, அந்த வெண்டைக்காய் அள்ளி வைப்பாங்க. அள்ளி வைக்கிற போதே எடுத்து எடுத்து இவன் அள்ளி சாப்பிடுவான். இவன் ரொம்ப வெண்டைக்காய் பிரியன், எழுதிக்கோ. ஆனாலும் மனசுக்குள்ளே அந்த அம்மா நினைப்பா, இவ்வளோ வெண்டைக்காயை அள்ளி தின்றானே, நாம் நினைக்கிற மாதிரி மூளை வளர்ச்சி அவ்வளோவா இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டவ அடுத்தது தன்னை மாற்றிக்கிறா. என்ன மாற்றிக்கிறா தெரியுமா? ஒருவேளை நாம் நினைக்கிற மாதிரி மூளை அவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருந்தா நம்ம வீட்டில் பொண்ணு எடுத்துருப்பானோ எடுத்துருக்க மாட்டானோ. சார், எவ்வளோ ஒரு மன போராட்டம், ஒரு மன போராட்டம். வெண்டைக்காய் பிரியன்னு எழுதிக்கோ. அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்த உடனே, புகுந்த வீட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்கவே கேட்காதுங்க. ஏன்னா ஏற்கனவே அங்கே ஒரு வாரத்தில் பாடம் நடத்தியாச்சு அம்மா. அவனுக்கு என்னென்ன பிடிக்கும்னு அவனை கேட்காமலே சமைக்கக்கூடிய ஒரு பெண்ணாக உருவெடுப்பதற்குத்தான் அந்த மறுவீடு என்ற ஒரு அழகான சம்பிரதாயத்தை அன்றைக்கு வைத்து கொண்டாடி மகிழ்ந்தார் என்றால் இன்றைக்கி அவன் நேரம் இல்லைன்றான் சார். நேரம் இல்லை, போகும்போது ஹோட்டலில் பார்சல் வாங்கி போடலான்றான். காலங்கள் மாறி கிடக்கிறது, ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன். ஆனால் அறிவுக்கும் ஆற்றலுக்கும் பஞ்சமே கிடையாது. உண்மையா இல்லையா? அறிவு அபாரமாக இருக்குது சார். இப்போ பசங்களெல்லாம் நினைக்கிறீங்க நீங்கள், இவ்வளோ நெருக்கடியிலையும் அவன் என்ன நிமிர்ந்து நிற்கிறான் தெரியுமா உங்களுக்கு? ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நிறையா இருக்குது சார். எங்கள் தாம்பரத்தில் ஒரு பெரியவர் இருக்கார். அவரை எல்லாரும் பார்த்தாலே பயப்படுவான். ஏன்னா அவர் குதர்க்கமாக கேள்வி கேட்பார் சார். யாரை பார்த்தாலும் குதர்க்கமாக கேள்வி கேட்பார், ஏடா கூடமாக கேள்வி கேட்பார். இவன் என்ன கேட்டுரு போகிறாருன்னு பயந்துக்கினே ஓடிவிடுவான். அன்னைக்கு அவர் நேரம் அந்த ஸ்கூலில் ஒரு ஸ்கூலு, அப்புறம் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு அங்கே படிக்கிற பையன் ஒருத்தன் போயிட்டு இருந்தான். அவனை கூப்பிட்டாரு டீ கடையில் உட்காந்து பெஞ்சில், இங்கே வாடா, உன் பேர் என்ன? ரமேஷ் சார். என்ன கிளாஸ் படிக்கிற? எட்டாம் கிளாஸ் படிக்கிறேன் சார். என்ன மார்க்கு சார்? எயித்து குரூப்லேயே நான் தான் சார் ஃபஸ்ட் ரேங்க்கு. ஓ, அவ்வளோ பெரிய அறிவாளியா? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு பார்ப்போம். கேளுங்க ஐயா. கல்கத்தாவிலேருந்து நான் டெல்லிக்கு எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஃப்ளைட்டில் போகிறேன். அப்போன்னா என் ஏஜ் என்னான்னாரு. கொஞ்சம் யோசிங்க, இந்த கேள்விக்கு ஏதாவது அர்த்தங்குதா? கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு ஃப்ளைட்டில் போகிறாராம் எட்நூறு கிலோமீட்டர் வேகத்தில், அப்படின்னா என் வயசு என்னான்னு கேட்குறாரு. பார்த்தான், ஒரு நிமிஷத்துல சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு எக்ஸாக்ட்லி உங்களுக்கு அறுபது வயசுன்னா கட்டி பிடிச்சினார் பெரியவர். எப்படா கண்டுபிடிச்ச? நீ ஸ்கூல் ஃபஸ்ட்டுன்றதை நான் ஒத்துக்கிறேன்டா, உண்மையிலே ஒத்துக்கிறேன்டா, இப்போ உண்மையிலே எனக்கு அறுபது தான்டா, எப்படா கணக்கு போட்டேன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு அண்ணங்கிறான், அவன் உங்களை மாதிரியே ஏடா கூடமாக பேசுவான்.
நாங்கள் எல்லாரும் அவனை அரக்கிருக்குன்னு கூப்பிடுவோம். அரக்கிருக்குக்கு முப்பதுன்னா முழுக்கிருக்குக்கு அறுபது தானேன்னு நான் கணக்கு போட்டேன்னா. அவர் டைரி எடுத்து எழுதிக்கினார், இனி என் வாழ்நாளில் இனிமேல் ஒருத்தனையும் கேள்வி கேட்க மாட்டேன். அவன் தான் சுவாமிநாதன், தகப்பன் சுவாமி. அறிவுக்கு பஞ்சமே கிடையாதுங்க, ஆற்றலுக்கு பஞ்சமே கிடையாது. நான்லாம் ஆசிரியர் பணியில் முப்பத்தாறு ஆண்டுகள் இருந்தவையா. உண்மையிலேயே பெருமையான விஷயம். அந்த காலத்தில் அவ்வளோ பிள்ளைகளோடு நெருங்கி இருப்போம். அவங்களுடைய அறிவையும் மதிப்போம், அறியாமையும் போற்றுவோம். அவன் வினோதமாக தான் எழுதுவான். இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அன்பாக கேட்டுக்கிறேன், பையன்னா அப்படி தான் இருப்பான். காந்தி ஜெயந்தி குறிப்பு வரைங்கன்னா காந்தியை பற்றி மூணு வரி எழுதிட்டு கடைசி வரி எழுதிக்கிறான், ஜெயந்தியை பற்றி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு எழுதிக்கிறான். அது அவன் மேலே குற்றம் இல்லை சார், அவனை சரியாக நம்ம வழி நடத்தலை. பதினெட்டாம் நூற்றாண்டில் குறி வாழ்ந்தவர்களை பற்றி குறிவரை குறிப்பு வரைங்கன்னா அவன் எழுதிக்கிறான், அனைவரும் மாண்டு விட்டனர்னு எழுதிட்டான். நீங்கள் இல்லைன்னுவீங்களா? நான் ஃபுல் மார்க் போட்டேன் சார். என்ன இல்லை, அப்படி ஒரு ஆளை காட்டணுவான். அவன் வாழுற காலம் உண்மையை நிரூபிக்கிற காலம் இல்லை. ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைங்கன்னா இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள் எழுதிக்கிறான் சார். அதில் இன்னொரு ஃபென்டாஸ்டிக்காக வரிகளை அதிகமாக அதிகரிச்சிட்டான். ராஜாவுக்கும் ராமுக்கும் அடிக்கடி சண்டை வரும், ராய் தீர்த்து வைப்பான்னு எழுதிக்கிறான். அவன் என்ன நினச்சிங்கிறான் ஏது நினச்சிங்கிறான்னு யாருக்கு தெரியும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரசிங்க. தவறுகளை சுட்டி காட்டி அவனுடைய கற்பனைகளை உடைத்து விடாதீர்கள். தவறையும் சுட்டி காட்டுங்க. டேய், இதை நல்ல விதமாக சிந்திடான்னு சொல்லுங்க, நல்ல விதமாக சிந்திடான்னு சொல்லுங்களேன். ஒவ்வொரு திறமை இல்லாதவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவதே இல்லை. அதை நினைவில் வச்சுங்க. நான் எல்லாத்தையுமே ரசிப்பேன். ரொம்ப ரொம்ப அவனை பக்கத்தில் கூட்டு வச்சு ரொம்ப ரசிப்பேன். நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த பேச்செல்லாம் கேட்கலாம். இருந்தாலும் நான் ரொம்ப ரசித்தது எதுன்னு என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது அது. அது அப்படியே அனுபவத்தில் புத்தகத்திலையும் எழுதியிருந்தேன் நான். ஆறாம் வகுப்பு படிக்கிற பையன், நீங்கள் பேப்பர் திருத்தும் போது டீச்சருங்களுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியும். நான் கும்பகோணத்தில் ஒரு ப்ள ப்ளஸ் டூ பேப்பர் திருத்தத்துக்கு போயிருந்த போது நடந்தது யாது, ஒருத்தன் ஆன்சர் எழுதிக்கிறான் சார். கர்த்தரே, இந்த பேப்பர் திருத்த ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து அவரை ஆசீர்வதியும், நான் எழுதிய இந்த விடைக்கு முழு மதிப்பெண் அளித்து என்னை தேர்வில் ப வெற்றி பெறுவதற்கான அருளாசி அவருக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு எழுதிக்கிறான். அது ஒரு ஆன்சர் மாதிரியே எழுதிவிட்டான் அவன். அந்த மாதிரி பசங்கள்லாம் நாங்கள் நிறைய சந்திச்சிருக்கிறோம் சாருங்க. அதனால தான் பூகம்பம் எப்படி வரும்னு கேட்டபோது ஒருத்தன் எழுதியிருந்தான், வானம் வெடித்து சிதறும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், பெருக்கெடுத்தும் ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவான்னு எழுதினான்.
அட சண்டாள பாவி, என்ன முதல்ல எழுதிக்கிறடா, அதுக்கு பின்னாடி அடுத்த வரி பாருங்க சார்னா அவரை சேர்ந்து ஆடு மாடுகள்லாம் போகணும்னு எழுதிக்கிறான். ஏன்டா என் கூட நீ கூட வரமாட்டியா, அதுங்க தான் அனுப்புவேன்னா. இப்படிலாம் எழுதுறிய மனசாட்சி இருக்குதான்னு கேட்டேன் சார். ஓன்னு அழுதான் சார். எனக்கே மனசு கெட்டு போச்சு. சின்ன புள்ள பாவம், இவனை போய் நம்ம துன்புறுத்திட்டோமேன்னு சொல்லி, சரிடா விடு, செய்த தவறுக்கு எவர் ஒருவன் வருந்தி அழுகிறானோ அதை விட மன்னிப்பு உலகத்தில் எதுவுமே இல்லை. அதனால் நான் மன்னிச்சுட்ட விட்றான்னு. நான் அதுக்கு அழுவலை, பின்ன எதுக்குடா அழுதேன்னு. நீ படிச்சு பார்த்து திருத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லைன்னா. குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னா. நீங்கள் சாதாரண நினைக்கிறீங்க, ஒரு ஆணையோ பெண்ணையோ உருவாக்கி உலகத்துக்கு தருவது ரெண்டு, ஒன்று வகுப்பறை, இன்னொன்று கருவறை இல்லையா? கருவறை பத்து மாத பந்தம், வகுப்பறை பதினாறு ஆண்டுகள் பந்தம். ரெண்டு இடமும் சரியா இருந்ததுனாக்கா ஒரு உலகத்தில் தலை சிறந்த மனிதனை நீங்கள் சந்திக்கலாம். இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய பொறுப்பு. அதனால தான் மாதா பிதா குரு தெய்வம்னா. ஒரு மனிதனுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னா அந்த ரெண்டு இடமும் சரியா இருக்கணும் சார். அந்த பிள்ளைகள் உறவுகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு உறவுகளிடத்திலும் ஒவ்வொன்றை கற்றுக்கொள்ளுகிறான் அவன். கற்றுக்கொள்வது வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ளணும் சார். வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டது போதும் என்று எவர் ஒருவர் நிறுத்தி கொண்டாரோ அவரால் உயர முடியாது. வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் மானுடத்துக்கு இருக்கிற மகத்தான சிறப்பு.